ஜனவரி மாதம் பனிரெண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி எட்டு ஏழு. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம், உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நீர் உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்து என்றும் எப்போதும் கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக நீர் எங்களுக்கு இந்த நேரத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தையை நீர் எங்களுக்கு தந்து வார்த்தையின் மூலம் எங்களை ஆறுதல் படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வார்த்தையின் மூலம் எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. ஒவ்வொரு நிமிடமும் தூய ஆவியின் தூண்டுதலோடு நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு எங்களுடைய உள்ளங்களை திறப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தந்தையே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கை நகர்த்துவதற்கு நீர் எங்களை அனுபவித்ததற்காக, எங்களை அனுப்புவதற்காக, நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதித்து அந்த குடும்பங்களுக்கு நிறைவான அமைதியும் சமாதானத்தையும் தருவதற்காக நன்றி அப்பா. அன்பு தந்தையே, இன்றைய நாளில் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் வீடுகளின் நற்காரியங்களை நடைபெறுகின்ற ஒவ்வொன்றிற்கும் நீர் முன்னின்று அவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து எல்லா காரியங்களையும் நல்லபடியாக நடப்பதற்கு நீர் உதவி செய்வதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய ஒவ்வொன்று செயல்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நாங்கள் என்ன செய்தாலும் உம்முடைய ஆண்டவரே துணையை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் நடப்பதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் தருவீராக. அன்பு தந்தையே, இன்றைய நாளிலே சுவை புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் மன நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், பல நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே மனக்கசப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீரே உண்மையான விடுதலை கொடுத்தருளும். ஆண்டவரே, வீடுகளிலும் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். உம்முடைய தெய்வீக கரத்தை நீட்டி அவர்களை தொட்டு குணமாக்கி மீண்டும் அவர்கள் உம்மை மகிமைப்படுத்துகின்ற மகனாக மகளாக அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட தம்பதியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை வரத்தை கொடுத்து என்றும் எப்போதும் திருச்சபைக்கு அவர்கள் ஆண்டவரே ஒரு குடும்பமாக, திருச்சபையின் ஒரு குடும்பமாக அங்கத்தினராக இருக்கும்படியாக அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு எடு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கடமைகளை சரியாக செய்வதற்கு தேவையான ஞானத்தை கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே பாதுகாப்பாக இருந்து அவர்களை நீரே எல்லா விதத்திலும் அவர்களுக்கு நீரே கற்றுக் கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவர், எங்களுடைய வல்ல செயல்களை ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். சில நேரங்களில் தகப்பனே உமக்கு புறம்பாக எங்களுடைய எண்ணங்கள் இருக்கின்ற போது தகப்பனே ஆண்டவரே அது சாத்தானின் காரியங்கள் என்று தெரிந்தும் நாங்கள் துணிந்து செய்வதற்கு பல நேரங்களில் நாங்கள் தயக்கமில்லாமல் செய்கின்றோம். அப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை ஆண்டவரே கழுவியருளும். எப்போதுமே கடவுளை ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக, கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு தந்தையே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.